இறையருளும் குருவருளும் நம்மை வழிநடத்தட்டும். வாழ்க வளமுடன். இன்று Mathi virunthin சிந்தனையின் தலைப்பு பாசமும் அன்பும். உருவ நிலையில் கொண்ட தொடர்பால் உதிக்கும் இச்சையே பாசம், உளநிலையறிந்து உயர்ந்த அறிவில் உதிக்கும் ஆர்வமே அன்பு. கதைக்குள்ள போயிடலாமா? அருண்னு ஒரு சின்ன பையன் இருந்தான். அவன் வளர்த்த கிளியின் பெயர் என்ன தெரியுமா? மயூரி. அவள் மட்டும் இருந்தா அருணுக்கு போதும், வேற எதுவுமே வேண்டான்னு நினைப்பான். அவளோட பேசுவான், அவளுக்கு உணவு கொடுப்பான், அவளே அவனோட உலகமாவும் நினைச்சுக்கிட்டான். ஒரு நாள் அவனுடைய நண்பன் ஒருத்தன் வீட்டுக்கு வந்தான். அருணை பார்த்து கேட்டான், டே அருண், இது பறவையாச்சே, இதுக்கு வானம் வேணும், சுதந்திரம் வேணும்னு சொன்னான். இதை கேட்ட அருணுக்கு மனம் ரொம்ப குழம்பியது. அவனுக்குள்ள ஒரு கேள்வியும் வந்தது. நாம மயூரி மேல வச்சிருக்கிறது பாசமா இல்ல அன்பா அப்படின்னு ஒரு கேள்வி வந்தது. அன்று இரவு முழுவதும் மயூரியை பார்த்தபடியே அவன் மனதில் ஒரு மாற்றமும் வந்தது. அவளுக்கு நான் மட்டும் போதுமா என்ன, அவளை சுதந்திரமா பறக்க வைக்கணும், அதுதான் நம்மளோட உண்மையான அன்பு அப்படின்னு அவன் நினைச்சான். அடுத்த நாளே என்ன பண்ணா, மயூரியோட கூண்டை திறந்து விட்டுட்டான். மயூரி அவனை சில நொடிகள் பார்த்துக்கிட்டே இருந்து அதுக்கப்புறம் வானத்தை நோக்கி பறந்து போச்சு. இதை பார்த்த அருணுக்கு கண்கள் கொஞ்சம் கலங்கியது. ஆனாலும் மனதில் ஒரு நிம்மதியும் கண்டான். அவன் சொன்னா, மயூரி என்னை விட்டு போகல, என் அன்பிலேயே உயர்ந்து நிக்கிறா அப்படின்னு சொன்னான். நாளை Mathi virunthiல் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.